இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
டெல்லி மற்றும் பஞ்சாபில் ஆம் ஆத்மி ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என பாஜக சதித்திட்டம் தீட்டியதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். திகார் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளிவந்துள்ள முதல்வர் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களுடன் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நான் சிறையில் இருக்கும்போது டெல்லி மக்களுக்கு மருத்துவ வசதி, மின்சாரம் மற்றும் தண்ணீர் கிடைப்பதில் ஏதேனும் பிரச்சினைகள் வந்துவிடுமோ என்று கவலைப்பட்டேன். மின்சாரம் மற்றும் குடிநீர் உள்ளிட்ட பிரச்சினைகள் ஏற்பட்டால் அதை பாஜகவினர் அரசியல் ஆக்குவார்கள். தேர்தலுக்கு இடையில் என்னை கைது செய்தனர். ஆனாலும் ஆம் ஆத்மி கட்சி மேலும் வலுப்பெற்றுள்ளது. டெல்லி மற்றும் பஞ்சாபில் ஆம் ஆத்மி ஆட்சியை கவிழ்க்க பாஜக சதித்திட்டம் தீட்டியது. ஆனால் அந்த திட்டம் படுதோல்வி அடைந்தது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், எனது கைது காரணமாக உத்தரவாதங்கள் அளிக்க தாமதமானது. நாட்டில் 24 மணி நேரம் மின்சாரம் வழங்குவோம். நாட்டில் 3 லட்சம் மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திறன் உள்ளது. ஆனால் 2 லட்சம் மெகாவாட் மட்டுமே தேவைப்படுகிறது. ஏழை எளிய மக்களுக்கு 200 யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படும். நமது அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு சிறந்த கல்வி கிடைக்கவில்லை. அனைவருக்கும் நல்ல சிறந்த இலவச கல்வியை ஏற்பாடு செய்வோம். தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகளில் சிறந்த கல்வியை வழங்கும். அரசு மருத்துவமனைகளில் அனைவருக்கும் நல்ல சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்வோம். ஒவ்வொரு கிராமத்திலும் கிளினிக்குகள் திறக்கப்படும். சீனா சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள இந்திய நிலங்களை மீட்க நடவடிக்கைகள் மேற்கொள்ள ராணுவத்துக்கு முழு சுதந்திரம் வழங்கப்படும். அனைத்து ராணுவ வேலைகளுக்கு ஆட்சேர்ப்பு பழைய நடைமுறைப்படியே செய்யப்படும். அக்னிவீர் திட்டம் ரத்து செய்யப்பட்டு இதுவரை பணியமர்த்தப்பட்டவர்களை தீயணைப்பு வீரர்களாக்குவோம். வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கொண்டு வரப்படும். டில்லிக்கு முழு மாநில அந்தஸ்து வழங்குவோம். ஓராண்டில் 2 கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். நேர்மையானவர்களை சிறைக்கு அனுப்பும் முறையும் ஊழல்வாதிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் முறையில் ஒழிக்கப்படும். வர்த்தக மற்றும் தொழில்துறையை பெரிய அளவில் ஊக்குவிக்க அனைத்து சட்டங்களும் நிர்வாக அமைப்புகளும் எளிமைப்படுத்தப்படும். GST வரி அகற்றப்படும். இந்த 10 உத்தரவாதங்கள் அனைத்தும் என்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைவேற்றப்படும் என்றார்.